அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுகா கோடங்குடியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் தீமிதி திருவிழா காணொளியை கண்டுகளிப்போம் வாருங்கள். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தீமிதி திருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் பதினேழும் தேதி தீமிதி திருவிழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதன் சில காணொளி இதோ உங்கள் பார்வைக்கு. அன்று மாலை தீமிதி பக்தர்கள் ஏரிக்கரைக்கு சென்று அங்கிருந்து கரகம் முதலில் தூக்கி வர பக்தர்கள் ஒன்றாக சேர்ந்து கோவில் நோக்கி வருகிறார்கள். தீகுழி நோக்கி முண்டியடித்து செல்கிறார்கள். முதலில் கரகம் தூக்கியவர் தீ மிதிக்க, அதன் பின்னர் மற்றவர்கள் தீ மிதித்து நேர்த்தி கடனை செலுத்தினர்.
மறைச்சிட்டு நின்னீங்கன்னா என்ன பண்றது?
தீ மிதிக்க வரும் பக்தர்கள் ஓரமா வாங்க. மண்ணு கிளப்பியிருப்பாங்க, ஓரமா வாங்க. தயவு செய்து ஓரமா வாங்க.
அழகு மிக ஆரவாரமாக ஆடிக்கொண்டு வருவதால் அழகுக்கு வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பக்கம் நெருப்பு அதிகமா இருக்கு, அதுல போகவே இல்லை. நெருப்புல வாங்க.
அழகு குத்தி ஆட்டம் ஆட கொண்டு வந்திருக்கும் பக்தருக்கு கோடங்குடியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்ப அழகு உள்ள வரக்குள்ள ஒரு குளிச்சு வர சொல்லுங்க. அழகு கொஞ்சம் பார்த்து அனுப்பிடுங்க, யாரும் உள்ள வராதீங்க. அழகு வரும்போது கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எப்ப அழகு வருது, அழகு அழகு வருது, எல்லாரும் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. அழகை இடிச்சிடாதீங்க, அழகுக்கு வழி விட்டு நில்லுங்க. எல்லாரும் எல்லாம் கை தட்டுங்க. கோடங்குடியில இதான் முதல் முறை அழகு குத்திட்டு வந்து தீமிதி மிதிக்கிறது. எல்லாரும் நல்லா கை தட்டுங்க. ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்க. அழகு குத்திட்டு வந்து தீமிதி மிதிக்கிறது இதான் கோடங்குடியில முதல் தடவை. நல்லா கை தட்டுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
அதன் பின்னர் மூத்தகுடி வகையறாவை சேர்ந்த உறவினர்கள் அம்மனுக்கு சிறப்பு சீர் எடுத்து வழிபடும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இறுதியாக விஜய் டிவி சூப்பர் சிங்கர் புகழ் மூக்குத்தி முருகன் குழுவினரின் இசை மற்றும் கிராமிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
இவ்வாறாக இந்த வருடம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தீமிதி திருவிழா சிறப்பாக நிறைவுற்றது.